Yeah.
Hi all, last வீடியோவில் குறில் அ வரிசை வாசித்து பழகணும். இன்னைக்கு நெடில் ஆ வரிசை வாசித்து பழகலாம். உயிர்மெய் எழுத்துக்கள் வாசித்து பழகுவோம். நெடில் ஆ வரிசை. கா, ஙா, சா, ஞா, டா, நா, தா, நா, பா, மா, யா, ரா, லா, வா, ழா, லா, ரா, நா. நெடில் ஆ வரிசை. கா, ஙா, சா, ஞா, டா, நா, தா, நா, பா, மா, யா, ரா, லா, வா, ழா, லா, ரா, நா. இதை வாசித்து பழகிக்கிட்டே இருங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு வரிசையை பார்க்கலாம். Stay tuned.
Yeah.